குவைத் அடுக்குமாடி குடியிருப்பு தீ விபத்தில் விமானம் மூலம் கொச்சி விமானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அங்கு உயிரிழந்த நபர்களின் உடல்கள் அனைத்தும். விவரங்களை செய்தியாளர் சிவசபாபதியிடம் கேட்கலாம். சிவசபாபதி வணக்கம். இது தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க சிவசபாபதி.
குவைத் அடுக்குமாடி இல்ல தீ ஏற்பட்ட தீ விபத்துல உயிரிழந்தவர்களுடைய 31 பேருடைய உடல்கள் வந்து தற்பொழுது கொச்சி விமான நிலையத்துல வந்து விமானப்படை விமானம் மூலமாக கொண்டு வரப்பட்டுள்ளது. தற்பொழுது விமானப்படை விமானம் வந்து ஏர்போர்ட்டுக்குள்ள இருக்கிறதுனால அங்க வந்து கஸ்டம்ஸ் அதிகாரிகள் வந்து சோதனை நடத்திட்டு இருக்காங்க. இந்த சோதனை நடத்தி பின்பு இந்த 31 பேர் உடலையும் விமான நிலையத்துக்கு வெளியே, அதாவது தனித்தனியாக மேடை அமைக்கப்பட்டுள்ள அந்த மேடையில வந்து அவங்க உடல்கள் வைக்கப்பட்டு அரசு மரியாதை செலுத்தப்பட உள்ளது. இதற்காக பாத்தீங்கன்னா கேரளா முதல்வர் பினராயி விஜயன் மற்றும் அமைச்சர்கள், அதிகாரிகள் இவங்கெல்லாம் கலந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபியும் இந்த இதுல வந்து கலந்துக்கிறாரு. இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அரசு சார்பாக ஒரு மரியாதை செலுத்திய பின்பு அவங்களுடைய உடல்கள் எல்லாமே உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டு அது வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக உடனே வந்து அவங்கவுங்க ஊருக்கு கொண்டு செல்வதற்காக தயார் நிலையில ஆம்புலன்ஸ் எல்லாமே இருக்கு. இது மட்டும் இல்லாம தமிழகத்துக்கு கொண்டு வர்றதுக்கான அந்த 7 உடல்களும் கொண்டு வர்றதுக்கான ஆம்புலன்ஸும் தயார் நிலையில இருக்கு. அவங்களுடைய உறவினர்களும் அங்க இருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இவங்க உடல்கள் வந்து வெளியே கொண்டு வரப்பட்டு உரிய மரியாதை செலுத்தப்படுறதுக்காக தற்பொழுது காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க ஏராளமான பேர் இந்த கொச்சி விமான நிலையத்துல வந்து கூடியிருக்காங்க. இந்த 31 பேர் உடலும் வந்து கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட இருக்கிறது. இவங்க எல்லாமே தொடர்ந்து இந்த அரசு மரியாதை கொடுக்கப்பட்ட பின்பு அதுக்கு பிறகுதான் இந்த கேரளா முதல்வரும் அங்கிருந்து செல்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.